நான் வந்தா குறை சொல்லாம போறது இல்ல வந்து பத்திரிகை பார்த்தேன் அதுல வந்து இசை ஸ்ரீகாந்த் தேவான் போடல போடல ரெண்டு அறிவிப்பு வந்தது ரெண்டு அறிவு தயாரிப்பாளர்கள் கவனிக்கணும் தயார் நிச்சயமா இந்த நிகழ்ச்சி அடுத்ததற்கு முக்கியமான ஹீரோனா அது வந்து ஸ்ரீகாந்த் தேவ தான் அவருடைய பாடல்கள் இந்த படம் உருவாயிருக்கு நீங்க போனா மட்டுமே எங்களை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி அனைவருக்கும் இனிய மாலை நிறுத்த வாழ்த்துக்கள் வணக்கங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாதிரி சினிமா விழாக்களுக்கு திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்களுக்கு நீங்கள்லாம் மொத்தமாக வந்து ஆதரவு கொடுத்தது உட்கார்துக்கு எங்களுக்கே உட்காரதுக்கு இடம் இல்லை நாங்கள்லாம் தேடி பிடிச்சி ஒரு சேர் பிடிச்சி நாங்கள் உட்கார்ந்தோம் அளவுக்கு இன்னைக்கு உங்கள் ஆதரவை காட்டிகிட்டு இருக்கீங்க பத்திரிகை நண்பர்கள்லாம் ரொம்ப காத்துட்டு இருக்குறதுங்க ஏதாவது சூழல் செய்திகள் இருப்பான்னு அதெல்லாம் வாய் முடிக்கணும்னுமோ அப்படின்னு ஒன்று பேச முடியாது இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்தது காரணம் பிரசாஷ் பிரகாஷ் அவர்கள்தான் ஏன்னா வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்ன அழைச்சிருந்தாங்க அழைச்ச போது அவங்க குடும்பத்தின் பாசத்தெல்லாம் திக்கு முக்காடி போனோம் நான் வந்து அப்ப சொன்னார் எனக்கு வேண்டியவர்கள் படம் எடுத்திருக்காரு அந்த படத்துக்கு நீங்க வரணும்னு சொல்லி கேட்டோன்னா இல்லை அவர் வார்த்தை மறுக்க முடியாமல் நாங்கள் வந்தோம் இது ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா ஸ்ரீகாந்த் எங்கள் நாங்கள்லாம் ஒரே குடும்பம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் சம்பந்திகள் சம்பந்திகள்ன்னா அவங்க வீடு எங்கள் வீடு நாங்கள்

இந்த யார் வாங்க வாங்க கொஞ்சம் ஏன் வந்து இன்விடேஷன்ல இசை ஸ்ரீகாந்த் தேவான் போடல டிசைனர் டிசைனர் போட செக் பண்ண வேண்டியது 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 யாரு யாரு வாங்க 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 செக் செக் பண்ண பண்ண சார் சார் வேண்டிய

ஓகே ஓகே இல்ல ரொம்ப நன்றிங்க நண்பர்கள் எங்க பேரரசனுடைய அறிவு ஆற்றல எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதே மாதிரி ராஜகுமார் அவர்கள் எல்லாருமே எல்லாத்தையும் சொன்னது வந்தா அவரோட அரவிந்த் ராஜா அவர்கள் ரொம்ப ரொம்ப திட்ட சுரன்னு நிறைய சாதனைகளை உருவாக்கி மாதிரி ஒரு ஆட்கள் அந்த நேர காலம் முடிஞ்சிருக்கு நான் கூட தான் கோழி கூதுன்னு படம் எடுத்தேன் கோழி கூகுதுன்னு படம் எடுத்தான் கரகட்டக்காரன் எடுத்தேன் சின்னவர்னு எடுத்தேன் ஒரு பதி பதினெட்டு படம் வரைக்கும் டைரக்ட் பண்ணிருக்கேன் இப்ப ஏன் சும்மா இருக்கான் அப்படின்னா பிள்ளைகள்ட பொறப்பு சென்டிமெண்ட் அதெல்லாம் சொல்றதே கிடையாது அவங்க அவங்க அறிவினாலதான் முன்னேறணுங்கிறதுனால அது வந்து வந்தது இந்த படத்திற்கு என்ன கதை அமைய வேண்டுமோ அதை மிகச் சிறப்பாக நினைக்கிறேன் எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வரும்போது ஒண்ணு வரிசல என்ன தோணுன்னா ஒரு சென்டிமெண்ட் ஒன்று போட்டுக்கலாம் நம்ம இதுல போடணும் யூடியூப்ல போடணும் அது மாதிரி ஒரு சென்டிமெண்ட் அவங்க ரீல் காட்டி கூட இப்படி எப்படி பண்ணிட்டேன்

இல்ல நீங்க சொல்லி இந்த மாதிரி போட சொல்லு கொஞ்சம் ஐடியா சொல்லி வரணும் குழந்தை ரொம்ப நல்லா நல்லா பண்றது ரொம்ப நல்ல சின்ன குழந்தை அவ்வளவு அருமையா பண்றது வேற யார பத்தி பேசுறா ஆரத்தியா ஆரத்தியா ஐயோ அது அழகாக நல்லா அழகாக இருந்தாங்க படத்துலயும் நல்லா அழகாக இருந்தாங்க

பிரமாதம் பண்ணிட்டு இருக்கீங்க பாட்டில் தான் பார்த்தோம் சீனில் பார்த்தா நாங்க மார்க் போடுவோம் அதுதான் இந்த சீன்லாம் போடுச்சு நினைச்சா ஒரு சென்டிமெண்ட் சீனு ஒரு ஃபைன் சீனு அப்படின்னு போட்டுக்கலாம் ஓகே எதுவாக இருந்தாலும் இது குற்றமா நீங்கள் எடுத்துக்கொள்ளப்படுறது இதை வந்து ஒரு அறிவுரை எடுத்துக் கொள்ள வேண்டும் இந்த குடும்பத்திலே நான் பழக்கப்படுறதுக்கு காரணம் மஞ்சஷ்டத்தை சுவாமிகள் அவங்க அவங்க ஊருக்கு அழைச்சே என்னை வந்து கௌரவப்படுத்துறாங்க ஊர்ல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போட்டு அங்க உள்ள நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கு வச்சாங்க நல்ல விருதுகள் எல்லாம் போட்டு நல்லா அங்க இருந்து அங்கிருந்து எல்லாம் போறதுக்கு அவருக்கு நேர வழிகள் பண்ணாங்க இன்னைக்கு பார்த்தா அவருடைய சுவாமிஜியா இருந்தாலும் அவருக்கு சினிமா வட்டாரங்களில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் நினைச்சு பார்க்கறாங்க புல்ல சினிமா ஆட்கள்ல அத்தனை பேரும் அவருக்கு வழக்கமாகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறாரு எனக்கு ரொம்ப தோசை தின தினம் பேசிக்க வந்தாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உறவுகளை சொல்லுவதற்கு சமாச்சாரம் படத்தை பத்தி ஒன்னும் சொல்லவே இல்ல நிச்சயமாக வெளி வரும்போது ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக்ல இன்னும் இந்த படம் இன்னும் பல உயரங்களை தாண்டும் அப்படிங்கிறது பண்ணுவாங்க சாங்லயே நம்ம ரெண்டு தொழில் உச்சம் அதனால் அந்த பின்னணியில் இருக்கிறது முன்னாடி கொண்டு வர்றது இசையமைப்படத்தின் பொறுப்பு அல்லது நாங்கள்லாம் இருக்கிறோம்னு நினைக்கும் போது எங்க சொந்தம் எல்லாம் போது அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது இவ்வளவு முன்னால நான் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா இருக்கிறது வந்து ரஜினிகாந்த் தோட்டம் இருக்கு இல்லைங்களா நாவல் ஒரு தாண்டி அங்கதான் என்னோட வீடு அதுக்கு முன்னால ஒரு தோஹா பேங்க் சிஇஓட வீட்டு பர்த்டே ஒண்ணு அதுக்கு கொஞ்சம் போயிட்டு போகணும் அப்படிங்கறதுனால நாங்கிறது போறதுக்கு ரெண்டரை ரெண்டரை மணி நேரம் ஆயிடும் அதுக்காக தான் கொஞ்சம் முன்னால பேசிட்டு போறப்ப நான் பேச போற அவ்வளவுதான் அது வந்திருக்கவங்க எல்லாருக்கும் அவங்க பேர் சொல்லுவாங்க உங்கள்ட்ட பேர் கிடையாது உங்க பேர் என்ன உங்க பேர் என்ன சார் தாண்டி

வந்து அவர் உயரத்தை பாக்கறோம் அல்லங்க ஆனா இந்த இதுல வந்து என்ன குடும்பமா இது இல்ல இல்ல அது இல்ல இதுமா நீங்கள் ஒரு இதுல இந்த கூரல்ல இருந்து தப்பிச்சு ஓடி இருந்தீங்களே ஒரு போகிற ஒரு ஷோல பிக் பாஸ் என்ன அவ்வளவு பயம் என்ன கூறையில் ஏறி ஓடுற அளவுக்கு தேவைப்படுவாங்க ஆளுங்க போட்டு அடைச்சிட்டாங்களா அது பெரிய கதை அத அதெல்லாம் சொல்லிடுப்பா சொல்லிடுங்க என்ன நடந்தே சொன்னாங்கன்னா அடந்து வந்தான் போ தப்பிச்சோடு பாக்க கரெண்ட்டா முடிச்சினாங்க ஆளை பிடிச்சிட்டாங்க எங்கே போறா என்ன அது மாதிரி நிஜமா உள்ளதனை பெண் சோதனைகளையும் போதும் நினைக்கிறார் வாழ்த்துக்கா நல்லா வர வேண்டிய எல்லாரும் வேலையை சிறப்பாக செய்ய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வேற என்ன வேணும் ஒரு நோயும் தீண்டாமல் போடு தாயே நதி காய நேராமல் நீரூற்று தாயே பார்த்து நீ எளியோரை மகிழ்வாக்க வழிகாட்டு தாயே வலியோர்கள் வாட்டாமல் வகை காட்டு தாயே என் வளமான தாயே காணாமல் பயிராக்கு தாயே ரசிப்பவர்கள் இசை ஊட்டு தாயே இசை பாட்டு இனிப்பாக்கு தாயே மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே வரம் தரும்

தேவாவர்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும் சேர்ந்து அவங்களுக்கே நான் ஒரு அஞ்சாறு பத்து பாட்டு பாடிடுறேன் கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க கொஞ்சம் வயசுல நான் பாடுறேன் சொல்லி காட்டிட்டு பாத்துக்கணும் பாத்துக்கோ பாத்துக்கணும் ஓகே அப்பாவுக்கு அப்பாவுக்கு பேர் போட்டுருந்தாங்க ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு சந்திப்பேன்ற ஒரு உச்சாரத்துல இருந்தேன் வீட்டுக்கு வந்து பார்க்கணும் ஓகே ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் வீட்டுல வந்து சந்திக்கிறேன் நன்றி நன்றி நன்றி